வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் கார்த்திக். இன்றைக்கி வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, மிக மிக முக்கியமான video. அதாவது பார்த்திங்கன்னா நிறைய பேர்த்துக்கு ஆண்மை குறைவு இருக்குது, டெம்பராகவே ஆகாது, பார்த்தா சுருங்கி போயிரு. அவங்களுக்கு இந்த video ஒரு அருட்பிரசாதம்னே சொல்லலாம். இது எப்படி பண்ணுறது என்ன ஏதுன்னு இப்போ வீடியோவில் சொல்கிறேன். சரி வாங்க போகலாம், இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது வாத்து சுஞ்சு, அதாவது வாத்து சுஞ்சின் மருத்துவ குணத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். அந்த வாத்து சுஞ்சை எப்படி எடுக்கிறதுன்னு கடைசியில் video போட்டிருக்கேன். அது எப்படி எடுக்கிறதுன்னு நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போது அதனுடைய மருத்துவ குணத்தை பார்க்கலாம் வாங்க. அதாவது பழங்கால சித்த மருத்துவ நூலில் என்ன சொல்லுதுன்னா, வாத்து சுஞ்சை தொடர்ந்து 6 மாதமோ அல்லது 3 மாதமோ சாப்பிட்டு வந்தால் உங்களுடைய ஆண்மை இரும்பு போல டெம்பராக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. அதாவது வாத்து சுஞ்சை எப்படி சாப்பிட்றதுன்னா, காலையிலையோ மாலையிலையோ அந்த வாத்து சுஞ்சை எடுத்து வாயில் போட்டு அப்படியே முழுங்கிட்டு ஒரு டம்ளர் சூடான பாலை குடிச்சிருங்க. அவ்வளவுதான். 6 மாதம் இப்படியே சாப்பிட்டு வந்தீங்கன்னா நீங்களும் என்ஜாய் பண்ணலாம். அந்த வாத்து சுஞ்சை எப்படி எடுக்கிறதுனா, உங்களுக்கு எல்லாத்துக்கும் ஏதாவது ஒரு கறிக்கடைக்காரர் தெரியும். அந்த கறிக்கடைக்காரர்கிட்ட போய் எடுத்து தர சொல்லுங்கள், அவங்க எடுத்து தருவாங்க. அவங்களுக்கு அந்த வாத்து சுஞ்சை எப்படி எடுக்கிறதுன்னு தெரியலேன்னு சொன்னாங்கன்னா, இதில் இந்த வீடியோவில், அதாவது நான் பேசி முடித்ததுக்கப்புறம் அந்த வாத்து சுஞ்சை எப்படி எடுக்கிறதுன்னு ஒரு video போட்டிருக்கேன், அதையும் பார்த்து கற்றுக்கோங்க. அந்த வாத்து சுஞ்சு பார்த்திங்கன்னா முழுங்குற போது கொஞ்சம் வளவளப்பாக இருக்குது. கண்ணை மூடிக்கிட்டு முழுங்கிட்டு ஒரு டம்ளர் பாலை குடிச்சிருங்க. அப்புறம் நீங்களும் கில்லாடி ஆகிடுவீங்க. எத்தனையோ பேர் அந்த விஷயத்தில் முடியாமல் இருக்கிறீங்க. அவிகளுக்கு இந்த video ஒரு வரப்பிரசாதமாக இருக்குது. சரி வாங்க, இப்போ அந்த வாத்து சுஞ்சு எப்படி எடுக்கிறதுன்னு வீடியோவில் பார்க்கலாம்.